ஐயா அகஸ்திய பெருமான் அவர்கள் ஐயா. ஐயா சிவராத்திரிக்கு வந்து ஐயா போன சற்சங்கத்தில் எனக்கு பணி நிமித்தமாக அழைப்பு வேண்டியிருந்தேன், எனக்கு கொடுத்தீங்க ஐயா. சிவராத்திரிக்கு வந்திருந்தேன் ஐயா. அன்னைக்கு முழுக்க ஐயாவோட ஆற்றலை உணர்ந்து முத நாளாக அடுத்த நாளான ஞாபகம் இல்லை ஐயா. ஆனால் ஒரு ஒரு காட்சி வந்து எனக்கு தெரிஞ்சுதுய்யா. சபையில் வந்து ஒரு ஒரு இரநூறு முந்நூறு வாழை கொலையாக தெரிஞ்சுதுங்கய்யா. ஃபுல்லாக மஞ்சள் மஞ்சளாக கொலையாக வந்து அப்படியே வரிசையாக வச்சுருக்காங்க ஐயா. அதில் வாழை சித்தர் தெரியுதாங்க, அகத்திய பெருமான் தெரியுதாங்க. பின்னால் ஒரு மணி சார் மட்டும் ஒரு மூணு பேர் தெரிஞ்சாங்க ஐயா. அவ்வளோதான். ஒரு ஒரு பத்து செகண்ட் இருந்தது ஐயா. அப்புறம் மறைஞ்சிருச்சிங்கய்யா. அதோட விளக்கு.
அவர் ஏதோ பேசுற மாதிரி தெரிஞ்சதா?
ஆமாம், ஏதோ ஒரு அவர் ஏதோ ஒரு வாழை சித்தர்கிட்ட ஏதோ பேசுகிற மாதிரியே ஒரு ஐயாவுக்கு பின்னால் இருந்தாங்க. நீங்கள் ஐயா அகத்திய பெருமானும் சிவபெருமானையும் சாரு மணி சார் பின்னால் தெரிஞ்சுதுயா. ஒரு பத்து செகண்டு ஃபுல்லாக வேறு எதுவுமே தெரியல, கம்ப்ளீட்டாக ஒரே மஞ்ச மஞ்சையாக வாழை கொலையாக ஃபுல்லாக அடிக்கிருந்துங்கய்யா.
பழுத்த வாழைத்தாறு.
ஆ பழுத்து நல்லா ஃபுல்லாக பழுத்திருந்ததுயா. ஒரு பிசுறு இல்லாமல் தான் தெரிஞ்சுதுயா. அதோட ஐயா.
மகாசபை கலியுக தேவசித்த சபை என்று உரைக்கின்றார்களே, சபை சபை என்று. ஒவ்வொரு சபையும் அகத்தியன் உரைக்கின்றோம். பிரபஞ்ச மகா அகத்திய வாலை சித்த சபையில் இயல்பு நிலையில் அமர்ந்திருக்கின்ற கண்களால் காண்கின்ற சபை ஒன்று உண்டு. அது சிவகூரை தலம், சித்தர் பீடம் என்று தனித்தனியாக ஆங்காங்கு பிரித்து வைக்கப்பட்டிருக்கின்றது. ஆற்றலால் ஒன்றாக கல கலக்கப்பட்டிருக்கின்றது. இது ஒரு சபை இயல்பில். ஆனால் பிரபஞ்ச மகா அகத்திய வாலை சித்த சபையில் அடுக்கடுக்காய் அடுக்கடுக்காய் பல்வேறு பரிமாணங்களில் சபை சூட்சமமாய் அமர்ந்திருக்கின்றது என்று அகத்தியன் உரைக்கின்றோம். அவ்வாறு சித்தர்கள் கூடி சிவத்தை வணங்கும் சபை பல்வேறு ஆகம நெறிமுறைகளை சீடர்கள் கையாளுகின்ற பொழுது அதனை ஆலோசனை நிலைகளை சிவத்தோடு அமர்ந்து உரையாடுகின்ற சித்தர்கள் அமர்ந்திருக்கும் சபை திருமுருக சபை ஒன்று உண்டு. அதுபோல வாழ்ந்து மறைந்த மன்னர்கள் எல்லாம் நல்ல ஆன்மாக்களாக அமர்ந்து அவர்கள் தவம் காண்கின்ற சபை ஒன்று உண்டு. இதுபோன்று அற்புதமான அடுக்கடுக்கான சபைகள் அங்கு சூட்சமமாய் நிலவி இருக்கின்ற காலகட்டத்தில் நீர் கண்டது ஒரு பரிமாண சபை என்று அகத்தியன் உரைக்கின்றார். அங்கு ஆதி கைலாய சிவசூட்சம நூலினுடைய அற்புதமான பரிசீலனை நிலைகள் நடந்து கொண்டிருக்கின்றன. அவ்வாறு சிவசூட்சம நூல் என்பது ஒவ்வொரு சீடனுக்குள்ளும் குடியிருக்கின்றது அல்லவா? அவனவனுடைய சரணாகதி நிலைக்கு ஏற்றவாறு அவன் நிலை சபைதனில் என் நிலையை கொண்டிருக்கின்றது என்கின்ற அர்த்த நிலைகளை அவனை சார்ந்த சீடர்களுக்கும் சித்தனுக்கும் உணர்த்துகின்ற நிலையாக அத்தகைய காட்சிகள் பகிரப்படுகின்றன என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
சபைதனில் அமர்ந்திருக்கும் சீடர்கள் ஒவ்வொருவரும் ஆதி கைலாய சிவசூட்சம நூலோடுதான் பயணித்துக் கொண்டிருக்கின்றார்கள். நீர் உரைத்தவாறு அக்காட்சியும் சிவசூட்சம நூல்தான் என்று உரைக்கின்றோம் யாம். இது எங்கும் நடக்காத நிலை. காட்சிகள் என்பது எவரும் இறை காட்சிகளை எளிதில் பெற்றுவிட முடியாது. அயர்ந்து உறங்குவார்கள், உறங்குவது தெரியும், எழு விழிப்பது தெரியும், எழுவது தெரியும். ஆனால் உறங்குகின்ற ஒவ்வொரு காலமும் அது தவமாக மாறி இறை காட்சிகளை காண்பது என்பது பிரபஞ்ச மகாசபை சீடர்களின் சரீரங்களில் மட்டும்தான் நிகழும் திகழும் என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய.
அவ்வாறு தெரிகின்ற ஒவ்வொரு காட்சியும் ஆதி கைலாய சிவசூட்சம நூலே. வருகின்ற பாடல்கள், கவிதை வரிகள், பேச்சுக்கள் அனைத்தும் சிவசூட்சம நூல்தான் என்ற அகத்தியன் உரைக்கின்றோம். அந்நூலுக்குள் இருக்கக்கூடிய ஆற்றலினை அவன் உணர்ந்து கொண்டு சபையோடு நெருங்கி அவன் அவன் வலம் வருகின்ற பொழுது இவனுடைய காட்சி என்னவென்று உமக்கு உணர்த்துவது என் நிலை எனில், உம்மோடு இருக்கின்ற சக சீடனுடைய ஆற்றலினை உமக்கு தெரியப்படுத்துகின்ற வண்ணமாயும் உமக்கு தெரிகின்ற காட்சிகளின் மூலமாக நீர் உம்முடைய சபை நாடி வருகின்ற நிலைதனை உயர்த்துகின்ற சூட்சம நிலைதனை உயர்த்துகின்ற நிலையாயும் தெரியப்படுத்துகின்ற காட்சி என்று அகத்தியன் உரைக்கின்றோம். அற்புதமாக நடந்தேறிய மகா சிவராத்திரி பெருவிழா என்பது பிரபஞ்சத்தில் எங்கும் நிகழாத ஒரு பெருமகா சிவராத்திரி பெருவிழா. அது சிவமே இருந்து நிகழ்த்திய சிவராத்திரி பெருவிழாவினை அமர்ந்தோர் கண்டோர்கள் வியந்து அங்கு உற்று நோக்கி கொண்டிருந்தார்கள். எங்கும் நிகழாத நிலை. அகத்தியனும் விஸ்வாமித்திரனும் பாம்பாட்டியும் சிவபெருமானும் சிவமகா வாலைச்சித்தனும் அமர்ந்து உரையாடுகின்ற அத்தகைய உரைதனை இறை நிலை இருந்து மாறுபட்டவன் கூட சிந்தையினை வேற்று திசை பக்கம் கொண்டு செலுத்தாது உற்று நோக்கி கேட்ட அற்புதமான சிவராத்திரி பெருவிழா அதுவென்று அகத்தியன் உரைக்கின்றோம். ஆற்றலாக அவ்ராத்திரி பெருவிழாவிலிருந்து ஒவ்வொரு சீடர்களின் சரீரத்திலும் அவரவர்கள் உறங்குகின்ற காலங்களிலும் இல்லங்களிலும் சிறு சிறு குழந்தைகளின் அவரவர்கள் சிந்தைகளிலும் சிவ சபையினுடைய காட்சிகள், சித்தனுடைய காட்சிகள், கொடிமரத்தின் காட்சிகள் ஏற்றம் கொண்டு பால திரிபுர சுந்தரியினுடைய அற்புதமான காட்சிகள் ஒவ்வொரு சீடர்களின் இல்லங்களிலும் அவரவர்களுக்குள்ளும் குழந்தைகளின் சிந்தைகளுக்குள்ளும் சென்று பதிந்திருக்கின்றது என்று அகத்தியன் உரைக்கின்றோம். அத்தகைய ஆற்றல் பெற்ற சபைதனில் இருந்துதான் ஞான நிலைதனை கற்றுக் கொடுத்து கொண்டிருக்கின்றார்கள். வினைகளை வேறறுக்கின்ற ஆசிகளை வழங்கி கொண்டிருக்கின்றார்கள். யுகமாற்ற நிகழ்வு என்னும் அற்புத அத்தகைய பணிதனை மேற்கொண்டிருக்கின்றார்கள். ஒவ்வொரு சித்தர்களும் சித்தர்களோடு பயணப்பட வாருங்கள் என்று அழைக்கின்ற அறைகூவலே ஒவ்வொரு காட்சியும் என்று அகத்தியன் உரைத்து நல்லாசிகள் வழங்கி அமர்ந்திருக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய.
ஐயா இன்னொரு வினா ஐயா, இந்த சத்சங்க விழாவுக்கு ஐயா நோட்டீஸ் வந்து வாட்ஸ்அப்பில் இப்போ என் ஃபோனில் ஒரு மூவாயிரம் பேரோட காண்டாக்ட் இருக்கியா.
ஆனால் ஒரு பத்து பேருக்கு தான் அழைக்க முடிஞ்சுது. வாட்ஸ்அப்பில் அனுப்பியிருந்தேன், பதிவு செஞ்சிடணும் நீங்கள், இந்த மாதிரி மதிய உணவு இருக்குனால பதிவு செஞ்சு பேரை சொல்லி பதில் சொல்லுங்கன்னு சொல்லி அனுப்பியிருந்தேன் ஐயா. ஒரு ரெண்டு பேர் மட்டும்தான் அதில் வந்திருந்தாங்க. ஆனால் அந்த ரெண்டு பேருமே இங்கே வந்திருக்காங்க ஐயா. ரெண்டு பேருமே வந்து ஏற்கனவே ஜீவநாடியில் வந்து பயணிக்கிறதுக்கு ரெண்டு முறை வந்திருக்காங்க ஐயா. அவங்களோட அவங்களுக்கு ஒரு ஆசீர்வாதம் பண்ணுங்க ஐயா. அவங்க இன்றைக்கி வந்திருக்காங்க ஐயா.
வர சொல்லுங்க.
இந்த இந்த முன்னாடி வாங்க.
இங்கே.
பிரபஞ்ச மகா சபை என்னும் ஆற்றல் கொண்ட கலியுக தேவ சித்த சபை. இச்சபையினுடைய வரலாறு, இச்சபையினுடைய நெறிமுறை, இச்சபை தோன்றிய விதம், இச்சபை செயல்படுத்தப்படுகின்ற விதம், இச்சபையிலிருந்து சீடர்கள் செயல்படுகின்ற விதம், இவை யாவற்றையும் யாவற்றையும் பறைசாற்று நிலை சாதனத்தின் மூலம் அகத்தியன் பிரபஞ்ச ராஜ்யம் என்கின்ற அற்புதமான அத்தகைய சாதன நிலைகளுக்குள்ளிருந்து காண்கின்ற பொழுது படிப்படியாக ஒவ்வொரு நிலையையும் அறிந்து கொள்ளலாம் என்று அகத்தியன் நல்லாசி வழங்கி அற்புதமாக ஜீவ ஏடுகளில் பயணப்பட்ட இரு சீடர்கள் அகத்தியனோடு நேருக்கு நேராக ஜீவ நாடிகளில் உரையாடிய அவர்கள் அகத்தியனை மானிட உருவத்தில் நேராக உரையாடுகின்ற அற்புதமான ஆற்றல்தனையும் வாய்ப்பினையும் பெற்று இன்று நடைபெறுகின்ற சற்சங்க நிகழ்வில் அகத்தியனை அழைத்து அமர வைத்து அவனோடு உரையாடுகின்ற ஆசிகளை நீங்களும் பெறுவதற்குரிய அற்புதமான முயற்சியில் ஈடுபட்ட சீடனுக்கும் நல்ல ஆசிகள் வழங்கி அற்புதமாக ஜீவ ஏடுகள் என்பது ஆங்காங்கு இருக்கக்கூடிய பல்வேறு நகரங்களில் ஜீவ ஏடுகளுக்குள் சித்தர்கள், தேவர்கள், சிவபெருமான், அகத்தியன் உள்ளிட்ட அத்துணை சித்தர்களும் குடியிருக்கின்றார்கள். அவ்வாறு குடியிருக்கின்ற ஜீவ ஏடுகளின் மூலமாகவே சித்தன் சீடர்களோடு பயணப்பட்ட அற்புதமான சபை இச்சபை என்று அகத்தியன் உரைக்கின்றோம். ஜீவ ஏடுகளின் மூலமாக பயணப்பட்டு அகத்தியன் காட்டிய வழியில் ஒரு எள்முனை அளவு கூட பிசகாது சிவ தவ பயணம் மேற்கொண்ட அற்புதமான அத்தகைய தன்னை தாரை வார்த்த நிலை, தன்னை இழந்த நிலைக்கு அத்துணை ஜீவ நாடிகளினுடைய ஆற்றலையெல்லாம் ஒட்டுமொத்தமாக பெற்ற சிவபெருமானுடைய ரத்தம் நாடி எலும்பு மஜ்ஜைகளுக்குள்ளிருந்து வழங்கப்படுகின்ற வழங்கப்பட்ட ஆதி கைலாய சிவசூட்சம நூலினை பெற்றிருக்கின்றார்கள் என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய.
இது அனைத்து ஜீவ நாடிகளினுடைய ஆற்றல் பெற்ற ஆதி கைலாய சிவசூட்சம நூல். இந்நூலிலிருந்து அகத்தியன் ஆசி என்ற ஒரு நிலை கரம் உயர்த்தப்படுகின்ற பொழுது அத்துணை இடர் இன்னல் வினைகள் எல்லாம் அகன்று அவரவர்கள் சரணாகதி நிலைக்குள் இருந்து அது அகற்றப்பட்டு ஞான நிலையோடு பயணப்படுகின்ற நிலை நோக்கிய பயணத்திற்கு அகத்தியன் நல்லாசி வழங்குகின்றோம். அற்புதமாக இறை சபையோடும் சீடர்களோடும் கிளைச்சபை சற்சங்க நிகழ்வுகள் நிகழ்வுறுகின்ற பொழுதும் ஆற்றலாக உடன் இருந்தும் பிரபஞ்ச மகாசபையின் தலையாய சபை நோக்கி ஒரு புனர்ஜென்ம கோமாதா பூஜை காண அழைத்து வந்து அக்கோமாதா பூஜைக்கு தங்கள் இல்ல நிலையில் உள்ள சகாக்களோடு இணைந்து வந்து பயணப்பட அகத்தியன் நல்ல ஆசிகள் வழங்கி ஏற்றமுடன் இத்தகைய சற்சங்க நிகழ்வில் வந்து கலந்து கொள்கின்ற நிகழ்வு என்பதும் பூர்வ ஜென்ம புண்ணிய அகத்தியன் தொடர்பென்று அகத்தியன் நல்லாசிகள் வழங்கி அமர்ந்திருக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நம.
நல்லபடியாக நடக்க ஆசி தாங்க.
ஒரு ஆசி வழங்குகின்ற பொழுது அத்துணை நிலைகளும் வேறறுக்கப்படும். ஒரு முறை புனர்ஜென்ம கோமாதா பூஜை பிரபஞ்ச மகா சபை நோக்கி வந்து நின்று காண்கின்ற பொழுது, சபை பற்றிய தொடர் பயணங்களில் இருக்கின்ற பொழுது ஆற்றலாக ஜீவ ஏடுகள் மட்டுமல்ல, அவ் ஏடுகளை அகத்தியன் தண்டத்தில் வைத்து அதிலிருந்து உரையாடுகின்ற அற்புதமான நிலை பெற்ற ஆதிசிவ சூட்சம நூல் இந்நூல் என்ற அகத்தியன் நல்லாசிகள் வழங்கி அமர்ந்திருக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக.
லிங்குகள் நிறையா அனுப்புகிறேன் ஐயா. ரெண்டு பேருமே இறை தொடர்பாளர்கள் தான். இன்றைக்கி உங்களுக்கு அழைப்பு கிடச்சிருக்கு.
அச்சாதனத்தினை தொடர்ச்சியாக இல்லத்திலிருந்து நடக்க இயலா நிலையில் இச்சீடன் தன்னுடைய கால் வராது நடக்க இயலாத நிலையில் அத்தகைய இல்லத்திலிருந்து ஒரு ஆறு ஏழு திங்கள் காலங்களாக நூற்றி எண்பது இருநூறு நாட்கள் அத்தகைய சாதனத்தின் மூலமாக வருகின்ற ஆசிகளை ஏற்று பெற்று சரண் அடைந்த நிலைக்கு கிடைத்த பரிசு ஆதி கைலாய சிவசூட்சம நூல் என்று அகத்தியன் உரைக்கிறார்.
மகிழ்ச்சியா.
ஓம் அகத்தீசாய நம.
அற்புதமாக சரண் அடைவனின் திருவடியில் சரணடையும் சபை என்று உரைத்துக் கொண்டிருந்தோமே, ஆசிகள் நிச்சயமாக வந்தடையும் அகத்தியன் மூலமாக என்று ஆசி வழங்கி அவர்.
ஓம் அகத்தீசாய நம.